ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் மாடி தோட்டத்தில் இருக்க ஒரு நாட்டு ரோஸ் செடியை வந்து ரீபாட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அது வந்து அதுக்கு வந்து க்ரோ பேக்கில் இடமே இல்லை, ஹைட்டாக வளர்ந்துருச்சு செடி. ஸோ அதுக்காக நான் வந்து தண்ணி கேனில் மாற்றி வச்சுட்டேன். இதுதாங்க அந்த பிளான்ட்டு. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கு பாருங்கள். டார்க் கலரு நாட்டு ரோஸு. அடுத்து பார்த்திங்கன்னா சாமந்தி செடி. சாமந்தி செடியும் வந்து வாங்கிட்டு வந்து ஒரு 3 வாரம் ஆயிடுச்சு. காஞ்சிட்டு வந்தது செடியெல்லாம். ஸோ அதுக்காக நான் அதையும் வந்து பாட்டிங் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ காஞ்சிருக்கு. அப்படியே விட்டுட்டோம்னா சுத்தமாக காஞ்சி போகும். ஸோ அதுக்காக நான் வந்து பாட்டிங் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் மண் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். க்ரோ பேக்கில் நிறைய மணல் கலந்து வைக்கணும் இந்த சாமந்தி செடிக்கெல்லாம். அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரம் வேர் விட்டு வளரும். பர்பிள் கலர் பாருங்க, டார்க் பர்பிள் கலர், அப்புறம் வந்து light pink colour shade, double shaded colour. இது ரெண்டுமே வந்து பாட்டிங் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் வாங்கிட்டு வந்திருந்த கொடி ரோஸு, ஃபேரி ரோஸு, டேலியா இது எல்லாமே வந்து நான் பாட்டிங் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுவும் எல்லா செடியும் நல்லா வளர்ந்து பூ வைக்கும் போது உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், பூக்கள்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சின்ன சின்ன மொட்டு இருந்ததுன்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். காஞ்ச பிரான்ச்சஸ் எல்லாம் சுத்தமாக கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு வச்சிட்டோம்னா அது ஈஸியாக துளிர் வந்துடும். நம்ம சாமந்தி அப்போ பூ விடும்போதே கட் பண்ணி எடுத்துடணும். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.